மலையஞ்சார்ந்த ஒரு சிறிய கிராமம். அங்கே பழமையாகவே சில குடும்பங்களில் பாலியான்றி, ஒரு பெண்ணுக்கு இரண்டு புருஷர்கள் என்ற வழக்கம் இருந்தது. அந்த கிராமத்தில் வாழ்ந்தவள்தான் மீனா. மீனா புத்திசாலி, தெளிவான மனம் கொண்ட பெண். அவள் வாழ்க்கை சுலபமானதல்ல. ஆனால் அவள் எடுத்த முடிவுகள் தைரியமானவை. அவளுக்கு திருமணம் பேசப்பட்டபோது அந்த குடும்பத்தின் இரண்டு சகோதரர்கள் சுரேஷ் மற்றும் மகேஷ் இருவருமே அவளுடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள ஒப்புக்கொண்டார்கள். அது கட்டாயமல்ல. மூவருக்கும் இடையே தெளிவான சம்மதமும் புரிதலும் இருந்தது. சுரேஷ் அமைதியானவன், விவசாயத்தில் திறமைசாலி. அவன் நிலத்தையும் குடும்பத்தையும் பார்த்துக் கொள்வான். மகேஷ் அதற்கு மாறாக பேசும் திறன் கொண்டவன், கிராம பஞ்சாயத்தில் செயல்படுவான். மீனா இருவருக்கும் நடுவில் சமநிலை போல இருந்தாள். உணர்ச்சிகளை இணைக்கும் பாலம். மூவரும் ஒரே வீட்டில் வாழ்ந்தாலும் ஒவ்வொருவருக்கும் தனித்த இடமும் மரியாதையும் இருந்தது. முடிவுகள் மூவரும் சேர்ந்து எடுத்தார்கள். கிராமத்தில் சிலர் விமர்சித்தார்கள், சிலர் புரிந்து கொண்டார்கள். மீனா அதையெல்லாம் அமைதியாக எதிர்கொண்டாள். என் வாழ்க்கை என் பொறுப்பு என்று அவள் சொல்வாள். ஒரு வருடம் கடும் வறட்சி வந்தது. விவசாயம் பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் சுரேஷ் மனம் தளர்ந்தான். மகேஷ் கிராமத்துக்காக ஓடிக்கொண்டிருந்தான். மீனாதான் குடும்பத்தை ஒன்றாக வைத்தாள். துணிவாக முடிவெடுத்து வேலை பார்த்து இருவரையும் நம்பிக்கையுடன் நிறுத்தினாள். காலம் செல்ல செல்ல அந்த குடும்பம் கிராமத்துக்கே ஒரு உதாரணமாக மாறியது. உறவுகள் எண்ணிக்கையால் அல்ல, புரிதலால் வாழும் என்று மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். மீனாவின் கதை ஒரு விசித்திரமான ஏற்பாட்டின் கதையல்ல. அது சம்மதம், பொறுப்பு, மரியாதை ஆகியவற்றின் கதை. அவள் வாழ்க்கை எளிதானதில்லை. ஆனால் அவள் அதை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொண்டாள்.